Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் 38. அக்கா, மெதுவாக அழைத்தான் வரீஷ். என்னடா என்றாள் வர்ஷினி எரிச்சலாக. இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு உன்னோட முகத்தை பார்த்தா, அதுதான் காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டேன். அவனை முறைத்துவிட்டு கையில் மெல்லமாக கிள்ளினாள். ஆ என்று சத்தமாக கத்தினான் வரீஷ். அவசரமாக அவன் வாயை பொத்தினாள். ஆனால் அதற்குள் என்ன ஆச்சு என்றபடியே வந்துவிட்டார் வேதவல்லி. பாட்டி, அக்கா என்னை கிள்ளிட்டா என்றான் வரீஷ். இவங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு. நீங்க விடுங்க அத்தை, நான் தான் ஒத்த பிள்ளையா இருக்கேன்னு எனக்கு ரெண்டு பிள்ளைங்க வேணும் அப்படின்னு உங்க பிள்ளை சொன்னதை நம்பி ரெண்டு பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டதுக்கு நான் தான் இப்போ அவசப்படுறேன், எப்போ பார்த்தாலும் பஞ்சாயத்து என்று சலித்து கொண்டார் ஜெயந்தி. விடுடி, பிள்ளைங்கன்னா அப்படித்தான் இருப்பாங்க, அதுக்காக ஏன் இப்படி சலிச்சுக்கிற? நான் பார்த்துக்கிறேன், நீ போ, போய் உன் வேலையை பாரு என்று அதட்டி அவரை அனுப்பி வைத்தார் வேதவல்லி. என்ன பிரச்சனை இப்போ? அவர்களிடம் கேட்டார். அக்கா என்னை கிள்ளிட்டா பாட்டி, பாருங்க எப்படி செவந்துருச்சு. டேய் போய் சொல்லாதடா, நான் லைட்டாக தான் கிள்ளினேன் பாட்டி. இல்லை இங்க பாருங்க. சும்மா இருடா, நான் ஏற்கனவே கடுப்புல இருக்கேன். ஆ அதுதான் பாட்டி ஏன்னு கேட்டேன், அதுக்கு போய் கிள்ளி வச்சிட்டா குற்றம் சாட்டினான் வரீஷ். அவருக்கு புரிந்தது, வேண்டுமென்றேதான் வலிக்கிறது என்று வரீஷ் போய் சொல்லியிருக்கிறான் என்று. அவள் ஏதோ வருத்தத்தோடு இருப்பதால் அவளோடு சண்டையிட்டு இயல்பாக்க முயல்கிறான் என்று புரிந்து அவன் கன்னம் வழித்து முத்தம் வைத்தார். என்ன ஆச்சுடா என்றார் வர்ஷினியின் தலைகோதி வாஞ்சையாக. அவள் வகுப்பில் நிகழ்ந்ததை கூறினாள். சிரித்து விட்டார் வேதவல்லி. என்னடா சின்ன குழந்தை மாதிரி இதுக்கெல்லாம் கோச்சிக்கிட்டு உட்கார்ந்திருக்க? பாட்டி என்று சினுங்கினாள். எல்லார் முன்னாடியும் என்னை பிடிச்சு கத்திட்டாரு, எவ்வளவு அவமானமா இருந்தது தெரியுமா? யாராச்சும் உன்னை கிண்டல் பண்ணாங்களா என்ன? அந்த தீபா மட்டும்தான். அவளுக்கும் உனக்கும் தான் எப்பவுமே ஆகாதே, அப்புறம் என்ன? மற்றவங்க எல்லாரும் உனக்கு தானே சப்போர்ட் பண்ணாங்க, அப்புறம் அதை ஏன் அவமானம்னு எடுத்துக்கிற? அவள் பதில் சொல்லவில்லை. சரி, இப்போ என்ன பிரச்சனை? ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணாம விட்டதுக்கே திண்டாடிக்கிட்டு இருக்கேன், இப்போ எந்த கிளாஸுமே அட்டன் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு, நான் என்ன பண்ணட்டும்? சிரித்தார் வேதவல்லி. ஏன் பாட்டி சிரிக்கிறீங்க? இல்லடா, எனக்கு தெரிஞ்சு அவர் சும்மா சொல்லியிருப்பார். நாளைக்கு பாரு, உன்னை கிளாஸ்ல கூப்பிட்டு உட்கார வச்சிடுவாரு. அதெல்லாம் பண்ண மாட்டாரு அந்த சிடுமுஞ்சி. சரி, அப்படி கூப்பிட்டு உட்கார சொன்னா பாட்டி சொல்றத கேப்பியா? நடந்தா பார்க்கலாம். இல்லை, இப்பவே நான் சொல்றேன், அப்படி நடந்தா நீ எப்படி நடந்துக்கணும்னு நான் சொல்லித்தரேன், அதே மாதிரி செய். தானா உன்கிட்ட வம்பு வளர்க்காம ஒதுங்கி போயிடுவாரு. நிஜமா தான் சொல்றீங்களா பாட்டி? ஆமாம் என்பதை போல் தலையசைத்தார் அவர். சரி சரி, சொல்லுங்க பாப்போம். அதுக்கு முதல்ல அவர் இவளை கிளாஸுக்குள்ள கூப்பிடணுமே என்றான் வரீஷ். டேய், நீ என்கிட்ட அடி வாங்க போற என்று தன் புத்தகத்தாலேயே அவன் முதுகில் ஒரு அடியை வைத்தாள் வர்ஷினி. ஐயோ, எலும்பே உடஞ்சிடுச்சு என்று முதுகை பிடித்து கொண்டு அவன் குனிந்து கொண்டான். ஓவர் ஆக்டிங் பண்ணாதடா என்று சொல்லிவிட்டு நீங்க சொல்லுங்க பாட்டி என்றாள்.
மறுநாள் வகுப்பிற்குள் நுழைந்து நந்து பாடத்தை தொடங்கும் முன் அங்கே வர்ஷினி இல்லை என்பதை கவனித்தான். வேதா எங்க என்று கேட்டான். சார், நீங்க தானே அவளை கிளாஸுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னீங்க என்றாள் நிஷா. ஓ, அதனால மேடம் ஜாலியாக கிளாஸ் கட்டடிச்சிட்டு வெளியே சுத்துறாங்களா? இல்லை சார், மரத்துக்கு கீழே தான் உட்காந்துருக்கா. கவிதா, நீ போய் அவளை கூட்டிட்டு வா. சரிங்க சார் என்றவள் வேகமாக எழுந்து ஓடினாள். சிறிது நேரத்தில் வர்ஷினியோடு வந்து நின்றாள். அனுமதி கேட்டு நிற்க இருவரையும் உள்ளே அழைத்தான். கவிதா, நீ போய் உன் இடத்துல உட்காரு என்று அனுப்பிவிட்டு, ரொம்ப நியாயஸ்திதான் என்றான் வர்ஷினியை பார்த்து ஏளனமான புன்னகையோடு. அவள் பதில் எதுவும் சொல்லவில்லை. தீபாவின் அருகில் இருந்த பெண்ணை எழுந்து சென்று வர்ஷினியின் இடத்தில் அமரச் சொன்னவன் அவளை தீபாவின் அருகில் அமரச் சொன்னான். அவள் அதற்கு பதில் பேசுவாள், அவனோடு வாதம் செய்வாள் என்று எதிர்பார்க்க அவள் அமைதியாக தீபாவின் அருகில் அமர்ந்து கொண்டாள். பர்ரா என்றான் சிறு புன்னகையோடு. பின் பாடங்களை எடுக்கத் தொடங்கினான். வர்ஷினி வாயை திறக்கவே இல்லை. அவனும் அவள் ஏதாவது பேசுவாள் என்று எதிர்பார்த்து இருக்க வகுப்பு முடியும் நேரம் வரை எதுவுமே பேசவில்லை. ஆமா, பல்வலிக்கு நீ எந்த டாக்டர் கிட்ட காட்டுற என்றான் வர்ஷினியிடம். யாருக்கு பல்வலி என்றாள் குழப்பமாக அவனை பார்த்து. உனக்கு தான். யார் சொன்னா சார்? இல்லை, வாயை திறக்காம அமைதியா இருக்கியே, அதனால நானா நினைச்சுக்கிட்டேன் உனக்கு பல்வலின்னு என்றான் சிரிப்பை அடக்கி வைத்தபடி. என்ன சார் கிண்டல் பண்றீங்களா என்றாள் கோபமாக. இப்போதான் ஃபார்முக்கு வரா உள்ளுக்குள் சொல்லி கொண்டவன், பின்ன வாயை மூடாம பேசிக்கிட்டே இருப்ப, இன்னைக்கு வாயே திறக்கலன்னா நான் என்னென்ன நினைக்கிறது என்றான். நீங்க தான் என்னை திட்டிக்கிட்டே இருக்கீங்களே, நான் என்ன பண்றது? அது சரி, நீ போய் ஜாலியா வெளியே உட்காந்துட்டியே, கிளாஸ் ஒரு நாள் கவனிக்காம விட்டதுக்கே கஷ்டப்பட்ட, இப்போ நான் கூப்பிடலைன்னா என்ன பண்ணியிருப்ப? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். அப்படியா, என்ன பண்ணியிருப்ப சொல்லு? உங்ககிட்ட வந்து சொல்லிக் கொடுக்க சொல்லி கேட்டிருப்பேன். நான் சொல்லிக் கொடுக்கலனா? எங்க தாத்தாவுக்கு தெரிஞ்சவரோட தம்பி ப்ரொஃபஸரா இருக்காராம், அவர்கிட்ட கற்றுக் கொடுக்க சொல்றேன்னு என்னோட தாத்தா சொன்னாரு. எழுந்து அவள் அருகில் வந்தவன், அப்படியா, யார் அது, எங்க ஒர்க் பண்றாரு என்று கேட்டான். அதெல்லாம் தெரியாது சார். அப்போ அடுத்த கிளாஸ்ல இருந்து நீ வெளியவே இரு, அந்த சார்கிட்டயே போய் கத்துக்கோ. சார் என்றாள் அதிர்ச்சியாக. அதற்குள் வகுப்பு முடிந்ததற்கான மணி ஒலிக்க விடை பெற்று கொண்டு அவன் கிளம்பினான். சார் சார் என்றாள் அவள். என்ன என்றான் நின்று திரும்பி பார்த்து. இதெல்லாம் நியாயமே இல்லை சார். நான் தான் ஏற்கனவே சொன்னேனே. அப்பா, டயலாக் எனக்கு மனப்பாடமே ஆயிடுச்சு சார், தயவு செஞ்சு அதை திரும்ப திரும்ப சொல்லாதீங்க. அப்புறம் என்ன இப்போ? என் மேலே தப்பு எதுவும் இல்லை சார், நீங்கள் தான் திரும்ப திரும்ப சொல்லு சொல்லுன்னு என்கிட்ட கேட்டீங்க, அதனால தான் நான் சொன்னேன். இப்போ அதுக்காக என்ன கிளாஸை விட்டு வெளியே எப்படி அனுப்பலாம்? பேசலைனாலும் ஏன் பேசலை அப்படின்றீங்க, பேசினாலும் தப்பு கண்டுபிடிச்சு திட்டிக்கிட்டே இருந்தால் நான் என்ன சார் பண்ணுறது? ஆனால் இன்னைக்கு என் மேலே எந்த தப்பும் இல்லை சார், நீங்கள் பண்ணுறது அநியாயம்தான்.
பரவாயில்லையே, ஒரு வழியா மௌன விரதத்தை கலைச்சிட்ட போல என்று சிரித்துவிட்டு சென்றான். அடப்பாவி, அப்போ இவ்வளவு நேரம் இவர் நம்ம கலாச்சிட்டு தான் இருந்தாரா? கடவுளே, இவர்கிட்ட என்ன கோத்து விட்டு ஏன் இப்படி வேடிக்கை பார்க்குற? மனதிற்குள் புலம்பினாள். ஏண்டி உனக்கும் அவருக்கும் இப்படி செட்டே ஆக மாட்டேங்குது என்றாள் கவிதா. அது தாண்டி எனக்கும் தெரியல, இன்னும் எத்தனை வருஷம் இவர்கிட்ட அவசப்படணுமோ? ஃபைனல் இயர் வரைக்கும் கண்டிப்பா வருவாரு. ஐயையோ, தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டாள். 2 வருடங்களுக்கே தலையில் கை வைத்து அமர்ந்தவளுக்கு தெரியவில்லை வாழ்க்கை முழுவதும் அவனோடு மல்லு கட்டி கொண்டு இருக்க போகிறாள் என்று. வீட்டிற்குள் நுழையும் போதே பாட்டி என்று கத்திக்கொண்டே வந்தாள். வேகமாக அவளிடம் ஓடி வந்த வரீஷ், என்ன ஆச்சு, பிளான் சக்சஸா என்று கேட்டான். ஏண்டா நீ வேற, அந்த ஆள் பெரிய வில்லங்கம் பிடிச்சவரா இருக்காரு என்றாள் சலிப்பாக. ஏன், என்ன ஆச்சு? வேதவல்லி கேட்டார். பாட்டி, நீங்க சொன்ன மாதிரி நான் நடந்துக்கிட்டேன். ஏதோ அந்த ஆளும் கொஞ்சம் நான் பேசுறேனா பேசுறேனான்னு பார்த்துக்கிட்டே இருந்த மாதிரி தான் இருந்தது. அப்படியே வந்து சமாதானப்படுத்துவாருன்னு பார்த்தா என்னை சீண்டி விட்டு பேச வச்சு மௌன விரதத்தை கலைச்சிட்டியா அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு போயிட்டாரு என்றாள் வருத்தமாக. வயிற்றில் கை வைத்து விழுந்து விழுந்து சிரித்தான் வரீஷ். செம்ம பல்பு வாங்கினியா? அவன் கேள்வியில் வெறி கொண்டவள் கையில் கிடைத்ததையெல்லாம் எடுத்து அவன் மேல் அடித்து தன் கோபத்தை காட்டினாள். ஆனால் அவனோ சிரிப்பை நிறுத்த முடியாமல் திணறிக்கொண்டே இருந்தான். நந்து கல்லூரியிலிருந்து நேரே முரளியை காணச் சென்றான். பைக்கை நிறுத்தி அதன் மேல் சாய்ந்து நின்று கையை கட்டிக்கொண்டே மீனாவை பார்க்க ஆரம்பித்தான். பம்பரமாய் சுழன்று வேலை செய்து கொண்டிருந்தாள் மீனா. அவளை பார்க்கும்போது வர்ஷினியின் ஞாபகம் வந்தது. அவளைப் போல்தான் மீனாவும் வகுப்பில் வாயடித்து கொண்டே இருப்பாள். துன்பம் என்பதே அறியாதவள், பட்டாம்பூச்சியாய் திரிந்து கொண்டிருந்தவள். இப்பொழுது அவளை இப்படி பார்க்கையில் மனம் வலித்தது. அப்படி என்ன படிக்கும் வயதில் காதல் கன்றாவியெல்லாம்? படித்து முடித்து சம்பாதிக்க ஆரம்பித்த பிறகும் காதலை வெளிப்படுத்த தயங்கிக் கொண்டிருக்கும் நான் எங்கே? தனக்கான வாழ்க்கையின் அஸ்திவாரத்தை கூட போட்டிக் கொள்ளாமல் காதல் என்று விழுந்து வாழ்க்கையை தொலைத்துவிட்டு நின்று கொண்டிருக்கும் இவள் எங்கே? மனதிற்குள் வேதனை மிகுந்தது. அவ்வப்போது நந்து வர்ஷினியிடம் காட்டும் கண்டிப்பு அவள் மீனாவை ஞாபகப்படுத்துவதால் தான். மீனாவை அவனுக்கு மிகவும் பிடிக்கும். அவள் பேச்சை ரசிப்பான். கிட்டத்தட்ட அவள் வகுப்பில் அவனுடைய செல்லப்பிள்ளை அவள். ஆனால் அவன் நம்பிக்கையை மொத்தமும் பொய்யாக்கிவிட்டு அவள் சென்றபோது மிகவும் வேதனை கொண்டான். ஏனோ வர்ஷினியை பார்க்கும்போது மீனாவின் ஞாபகம்தான் அவனுக்கு வரும். இவள் பெரிய இடத்து பெண் வேறு. அவள் தாத்தாவின் பெயர் மிகவும் பிரபலம், மிகவும் நல்லவர். இவளும் மீனாவை போல் எதுவும் செய்துவிடக்கூடாது என்று மனதின் ஓரம் ஒரு அச்சம் எழும். அதனாலேயே அவளை கண்டித்து கொண்டிருந்தான் நந்து. ஆனால் மீனா செய்த தவறை விட பெரிய தவறாக செய்து நந்துவின் மனதை மொத்தமாக உடைத்துவிட்டு அவன் முன் நிற்கையில் வர்ஷினியை மன்னிப்பானா நந்து? இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.